வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். VENEZUELA அதிபர் வந்து நிக்கோலஸ் மதுரோவையும் அவங்க ஒய்ஃப் வந்து சிலியா ஃப்ளோரஸையும் வந்து சாட்டர்டே அன்னைக்கு வந்து அமெரிக்கா படைகள் இராணுவம் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. தெரிஞ்சிருக்கு உங்களுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னா, அவங்க நாட்டுக்குள்ளே போய் ஒரு அதிபரை, சிட்டிங் பிரசிடெண்ட்டை வந்து கைது பண்ணுறாங்க. அவங்க இருக்கிற இடம்லாம் எவ்வளவு சீக்ரெட்டாக இருக்கும் எப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அவ்வளோ செலவு பண்ணி அவ்வளோ வந்து பல மாசமாக அதுக்கு வந்து ஸ்கெட்ச் போட்டு எப்படி இப்படின்னு சொல்லி உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, எங்கே இருக்காங்க, அது முதற்கொண்டு வந்து உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அந்த அளவு வந்து ஏன்னா 2020ல ஒருத்தர் ட்ரை பண்ணியிருக்காங்க, முடியல. அதுக்கப்புறம் இப்போ வந்து பல மாசமாக வந்து எங்கே இருக்காங்க என்ன சொல்லி ஃபுல்லாக வந்து கரெக்டாக வந்து எப்படி எப்படி பண்ணணும் பிளான் பண்ணி அழகாக வந்து அதுவும் அவங்க தூங்கிட்டு இருக்க அவங்க பெட்ரூம்குள்ளே போய் அவங்க அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இது வந்து நார்த்தில் அமெரிக்கா இருக்குது, இவங்க வந்து அந்த எங்கள் சவுத்து அமெரிக்காவில் வந்து இங்கே VENEZUELA இருக்குது, நடுவில் வந்து இந்த கரீபியன் சீலாம் போகுது. ஸோ இங்கேருந்து அங்கே போயிட்டு எப்படி வந்து கரெக்டாக அதுவும் கரண்ட்டை வேற கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிவிட்டு அதில் வந்து எவ்வளோ பக்காவாக பிளான் பண்ணி எவ்வளோ இதாக போய் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது எவ்வளோ ஒரு பெரிய விஷயம். ஒரு நாட்டோட இப்போ இருக்கிற ஜனாதிபதியை வந்து அரெஸ்ட் பண்ணி நேராக வந்து ஒரு ஷிப்பில் வச்சுருக்கிறாங்க. ஷிப்பில் வச்சுருந்து அதுக்கப்புறம் இப்போ நியூயார்க் வந்து கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி அந்த ஜெயிலில் வந்து இந்த கைதிகளுக்கெல்லாம் கொடுப்பாங்களோ அந்த ப்ரௌன் கலர் ட்ரெஸ் அதெல்லாம் போட்டு அவர் வந்து இப்போ கோர்ட்டில் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து குற்றப்பத்திரிக்கையெல்லாம் தாக்கல் பண்ணி இப்போ கேஸ் வந்து நடக்க போகுது. இது வந்து என்ன காரணம், எதுக்காக அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். அதாவது இவங்க என்னன்னா, இங்கேருந்து வந்து நிறைய பேர் வந்து போதை மருந்து வந்து ரொம்ப பல நிறைய டன் கணக்கில் வந்து அமெரிக்காவுக்கு வந்து சப்ளை பண்ணுறாங்க. அந்த கடல் வழியாக வந்து அமெரிக்காவுக்கு சப்ளை பண்ணி அங்கே நாடே ரொம்ப கெட்டு போயிருக்கு. இந்த போதை மருந்து கலாச்சாரத்தை உருவாக்குனது அமெரிக்காவில் பண்ணது இவங்க தான் சொல்லி ரொம்ப நாளாக வந்து TRUMP வந்து குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்கிறார். வச்சிருந்து அதனால அதுதான் காரணம். ஸோ வந்து அது மாதிரி வந்து இவங்க வந்து ஆட்சிக்கு வந்ததே வந்து ஒத்துக்கவே இல்லை, இவர் பிரசிடென்ட்டே கிடையாது, இது வந்து அந்த எலெக்ஷன் கமிஷன் வந்து இவர் தான் பிரசிடென்ட்னு சொல்லிட்டாங்க. ஆனால் வந்து இவர் வந்து நாங்கள் வந்து பிரசிடென்ட்டாகவே ஏற்றுக்கல, எதிர்கட்சி தலைவராக இருக்கிறதா உண்மையிலேயே பிரசிடென்ட்டு ரொம்ப நாளாக TRUMP சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் எப்போ வேணா வந்து நாங்கள் அதிபரை கைது பண்ணுவோம் ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருக்கிறாரு. இது மாதிரி ஒரு ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, மதுரோ வந்து என்ன சொல்றாருன்னா, இது கிடையாது, இவங்க வந்து எண்ணெய் வளம் வந்து நிறைய இருக்கு, அதுக்காக தான் அவங்க பண்ணாங்க. ஏன்னா வந்து வேர்ல்டுலேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 17% வந்து எண்ணெய் வளம் வந்து அங்கே தான் இருக்கு, VENEZUELA தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த அவ்வளோ உலகம் ஃபுல்லாக இருக்கிற ஒரு 17% வந்து அவ்வளோ இருக்குது அங்கே. ஆனால் வந்து என்னென்னா, இவங்க பொருளாதார தடையெல்லாம் விதிச்சுது. ஒரு 2019 வந்து அமெரிக்கா வந்து பொருளாதார தடையெல்லாம் விதிச்சதுனால அவங்க எண்ணெய் வந்து சப்ளை பண்ண முடியாமல் அது ரொம்ப உலகத்தில் சப்ளை பண்ணுறதுல 1% குறைஞ்சிச்சு, அவ்வளோ கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து அவங்களால பண்ண முடியல. ஸோ அந்த எண்ணெய் வளத்துக்காக தான் வந்து இவங்க பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி அவரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அது வந்து இப்போ வந்து ஒரு ஒரு நாட்டோட பிரசிடென்ட்ட போய் எப்படி எப்படி போய் அரெஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொன்னா, அது வந்து நல்லா நெறைய பேர் வந்து எதிர்ப்பு சொல்றாங்க. சில பேர் ஆதரவு சொல்றாங்க. அது எப்படின்னு தெரியல. இதெல்லாம் என்னதான் இருந்தாலும் கமலா ஹாரிஸ் கூட என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அதாவது என்னதான் சர்வதேச குற்றச்சாட்டு ஒரு பெரிய இது மாரி ஒரு தீவிரவாதி மாரி பெருசா இருந்தா கூட, ஒரு கொடுங்கோலன் மாரி இருந்தாங்க பார்த்தீங்களா? இவங்கலாம் சதாம் ஹுசேன் அவங்கலாம் இருந்தாங்கல்ல. சர்வாதிகாரி மாரி இருந்தாங்க. அது மாரி இருந்தா கூட, இவரு வந்து இவருடைய நடவடிக்கைய வந்து ட்ரம்ப் வந்து நியாயப்படுத்த முடியாது அப்படின்றாங்க. ஏன்னா சர்வதேச கோர்ட் இருக்குது. அங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணி, அங்க தான் அது பிரகாரம் தான் நடக்கணும். இது வந்து ஐநாவோட கோட்பாட்டுக்கும் எதிரானது. ஒரு இறையாண்மை கொண்ட ஒரு நாடு இருக்குது. அப்படி கொண்ட நாடுக்கு வந்து போய் அரெஸ்ட் பண்ணது அது ரொம்ப தப்பு. ஐநா கொள்கைகளுக்கும் எதிரானது அப்படின்னு சொல்லி, இறையாண்மைக்கும் எதிரானது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்றாங்க சில பேரு. அது மாரி வந்து இது இது மாரி நடந்திருக்குது. இதுல வந்து என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். இது வந்து எப்படின்னா, இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த கேபிட்டல் கராகஸ்ல இருந்து தான் தாக்குதல் நடத்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து செப்டம்பர் மாசமே வந்து இந்த கடல் வழியா தான் வருதுன்னு சொல்லிட்டு, அங்க இருக்கிற படகு, இந்த கப்பல் தளம், படகு தளம்லாம் போய் எல்லாமே அழிச்சிட்டாங்க அவங்க. அழிச்சு பயங்கரமா செலவு பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே ஒருத்தர் சொல்லியிருக்கிறார் ட்ரம்ப் என்னன்னா, போதை மருந்தை வந்து ரொம்ப புழக்கத்துல இருக்குது. அங்க வந்து இதுக்கு தலைமை தாங்கிறதே வந்து அந்த வெனிசுலாவோட வந்து மதுரோ தான் பண்றாரு. அவர் தான் சப்ளை பண்றாரு. அந்த எல்லாத்துக்கும் தலைமையே அவர் தான். ஸோ அதனால வந்து அவங்க மேல வந்து இதுக்காக நாங்க தாக்குதல் நடத்தவும் வாய்ப்பு இருக்குதுன்னு ரொம்ப மாசத்துக்கு முன்னாடியே அவர் வந்து சொல்லியிருந்தார். ட்ரம்ப் சொல்லியிருந்தார். அது வந்து இப்போ வந்து உண்மையாயிடுச்சு ஒண்ணு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இவரு சொல்ற மாதிரி என்னன்னா, வெனிசுலால வந்து வலுக்கட்டாயமா வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு ஆயில் வளங்களை எடுக்கிறதுக்காக தான் பண்றாருன்னு மதுரோ சொல்லிட்டு இருக்கிறாரு. ஸோ உள்நாட்டிலையும் அவருக்கு எதிர்ப்பு இருக்கு. மதுரோவுக்கு வந்து உள்நாட்டிலையும் எதிர்ப்பு இருக்குது. இவங்க வந்து இவரு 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 இந்த வெனிசுலா அதிபர் இருக்கார்ல, அவரு வந்து அவரு கைது பண்ணா அப்படி அதுக்கு வந்து அது பரிசே முதல்ல அறிவிச்சிருக்கிறாங்க. முதல்ல ட்ரம்ப் முதல்ல பிரைம் மினிஸ்டரா இருந்தார் பார்த்தீங்களா? அப்போ வந்து 125 கோடி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு. அவரை அரெஸ்ட் பண்ணா 125 கோடி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஜோ பைடன் வந்து பிரசிடென்ட்டா வந்தப்ப 210 கோடின்னு சொல்லி இன்க்ரீஸ் பண்ணியிருந்தார். திரும்ப ரெண்டாவது முறையா வந்து ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தோடனே 438 கோடி வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். இது வந்து இவரை வந்து கைது பண்ண நடவடிக்கை எடுத்து கைது பண்ணா அவ்வளோ பரிசு அப்படின்னு சொல்லி அடுத்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறார். அடுத்து வந்து இவங்க அடுத்தாப்புல வந்து ஆட்சி மாற்றம் வரும் வரைக்கும் இவங்க இதுலேருந்து போய் அவங்க ஆட்சி செய்வாங்க. யூஎஸ் தான் ஆட்சி பண்ணும் அப்படின்றாங்க. ப்ளஸ் யூஎஸ்ல இருக்கிற எண்ணெய் நிறுவனங்கள்லாம் போய் அங்கே போய் வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஒர்க் பண்ணி அங்கே இருக்கவங்களாம் வேலை கொடுப்பாங்க. அங்கேருந்து வந்து எல்லாத்தையும் வந்து அவங்க பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இவங்க செலவு பண்ணது பார்த்தீங்கன்னா, பயங்கரமாக செலவு பண்ணியிருக்காங்க. பின் லேடன்லாம் அரெஸ்ட் பண்ணதை விட அதிகமாக பல மடங்கு செலவு பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. எப்படி பல ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கிறான்றாங்க. ஏன்னா இவர் வந்து 2024 வந்து எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தப்ப இவர் என்ன சொன்னார்னா, அமெரிக்காவில் வந்து நம்ம பார்த்துருக்கோம், நிறைய செலவெல்லாம் கட்டுப்படுத்தணும், செலவெல்லாம் குறைக்கணும்னு சொல்லி அங்கே இருக்கிற அமெரிக்காவுக்கு வேலை கொடுக்கணும், வெளிநாட்டவங்களுக்கு நிறைய எவ்வளவோ சட்டம் கொண்டு வந்தார், பார்த்தோம் நம்ம. அது மாதிரி வந்து அது மாதிரி செலவெல்லாம் கட்டுப்படுத்தணும், இராணுவத்துக்கோ இல்லை வேறு நாடுங்களுக்கோ வந்து ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டோம், நாடு வந்து அமெரிக்காவோட முன்னேற்றம் தான் முக்கியம்னு சொல்லி சொல்லும்போது எல்லாம் ரொம்ப பாராட்டினாங்க. அமெரிக்க மக்கள் ரொம்ப வரவேற்றாங்க. பரவால்ல, நம்ம நாடுக்கு நல்லது பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்படிப்பட்டவரு இப்ப போய் அவ்வளோ 1000 கோடி செலவு பண்ணியிருக்காருன்னா எல்லாருக்கும் ஒரு மாரி, ஏய் அப்படி சொன்னவர் இப்ப இப்படி பண்ணிட்டுருக்காரு அப்படிங்கிற மாரி எல்லாம் ஒரு மாரி கேள்வி கேட்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் 22, 2025லயே வந்து இந்த ஆப்பரேஷன் சதர்ன் ஸ்பியர் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டாங்க. ஆரம்பிச்சு என்னென்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, போர் விமானம், நீர்மூழ்கி கப்பல், அப்புறம் ட்ரோனுக்கு, வெப்பன்ஸ்க்கு, போர் கப்பல், ஹெலிகாப்டர்ல வந்து அங்க லேண்ட் பண்றவருக்கு அவருக்கு வந்து 18 கோடியாம். இது மாதிரி நிறைய வந்து உளவுத்துறைக்கு இப்படி சொல்லி பல ஆயிரம் கோடி வந்து செலவு பண்ணிருக்கிறாரு அவரு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, 2020ல வந்து ஒருத்தர் ட்ரை பண்ணி முடியல, அரெஸ்ட் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப எச்சரிக்கையா, ரொம்ப கான்ஃபிடென்ஷியலா அவ்வளோ பிளான் பண்ணி அதை பண்ணியிருக்கிறாங்க அவங்க. அப்புறம் வந்து இவரை கூட்டிட்டு வராங்க, கோர்ட்டுக்கு கூட்டிட்டு வராங்க நிக்கோலஸ் மதுரோவை. அவரு காக்கி ட்ரெஸ் போட்டு நடக்க முடியாம ரொம்ப நொண்டி நொண்டி ரொம்ப சோர்வா நடந்துட்டு வந்துட்டு இருக்கிறாரு அவரு. அடுத்து வந்து பலாயிரம் கோடி வந்து சப்ளை பண்றாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிக்கிறார், சர்வாதிகாரி மாதிரி மக்களுக்கும் வெறுப்பு, அதே மாதிரி வந்து அவருக்கு வந்து பணம் கொடுக்க முடியாதவங்களுக்கு வந்து தண்டனை கொடுத்து அவங்கள கொலை பண்ண சொல்லி நிறைய வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கிறாரு இவரு. அந்த மாதிரி குற்றச்சாட்டுலாம் வச்சிருக்கிறாங்க அவங்க. அது சட்டத்துக்கு புறம்பா வந்து நிறைய சர்வாதிகாரம் இருந்தனால்தான் இவர் வந்து இவங்க மேல வந்து அப்படின்னு சொல்லி குற்றப்பத்திரிக்கைலாம் வச்சுக்கிறாங்க. இது தவிர வந்து இப்ப கியூபா, மெக்சிகோ, கொலம்பியா அவங்க நாடுகளையும் வந்து திருப்பி இது மாதிரி அவங்களும் போதை மருந்து சப்ளை பண்றாங்க சொல்லி அவங்க நாடையும் அதே மாதிரி வந்து இதே மாதிரி வந்து நம்ம வந்து எச்சரிக்கை கொடுத்துருக்கோம். இதே மாதிரி வந்து அவங்க நாட்டு அதிபரையும் வந்து நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டு இருக்காரு ஒண்ணு. அடுத்து வந்து பார்த்தா என்னன்னா, அவங்க எப்படின்னா ட்ரம்ப் வந்து உலகத்தையே வந்து தன்னுடைய கீழே எல்லாமே கொண்டு வந்துடணும், தான் தான் ஒரு பெரிய ஏதாவது இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உலகத்துக்கு காட்டணும்னு நினைக்கிற மாதிரி ஒரு தோணுது எல்லாம் சொல்றாங்க. அடுத்து வந்து கிரீன்லேண்ட் இருக்காரு. கிரீன்லேண்ட் வந்து டென்மார்க்ல இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிரீன்லேண்டையும் வந்து எங்களுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஆரம்பிச்சிருக்கிறாரு ஒண்ணு. அது ஒண்ணு. ஏன்னா கிரீன்லேண்ட்லாம் வந்து அதாவது இவங்க வந்து ரஷ்யா, சைனா கூடலாம் ரொம்ப வந்து இப்போ வெனிசுலா கூட பார்த்தீங்கன்னா சைனா, ரஷ்யா கூட நட்பா இருந்தது. அது வேற இவருக்கு பிடிக்கல, இவருக்கு அவங்களுக்குலாம் இருக்காங்கன்னு சொல்லி அது ஒரு இதுவாக இருக்குது. அதே மாதிரி கிரீன்லேண்டும் வந்து ரொம்ப ரஷ்யா, சைனா அந்த அவங்களுடைய போர்க்கப்பல் எல்லாமே வந்து இவங்க இதெல்லாம் நெட்டு வச்சுக்கிறாங்க. எங்க கிரீன்லேண்டில் டென்மார்க்ல நெட்டு வச்சுக்கிறாங்க. ஸோ அதை வந்து இவங்களால தடுக்க முடியாது, நாங்கள் வந்தால் தான் அதெல்லாம் தடுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி யாருமே வந்து அவங்களோட வந்து ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதனால கிரீன்லேண்ட் நாங்கள் எடுத்துட்டா நாங்கள் வந்து அவங்களாம் இதில் வந்து இன்டர்ஃபியர் ஆகாம நாங்கள் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு இது போட்டுட்ருக்காரு இப்போ ஒன்று. அதே மாதிரி இது வந்து பிரிக்ஸ் நாடுகள்லாம் வந்து ரொம்ப கண்டனம். பிரிக்ஸ் அமைப்புன்னு இருக்கு பார்த்தீங்களா, அதில் இருக்க நாடுகள்லாம் ரஷ்யா, பிரேசில், அப்புறம் சவுத் ஆப்பிரிக்கா எல்லாமே வந்து கண்டனம் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்தியா மட்டும் வந்து கவலை தெரிவிச்சுக்கவே கண்டனம் தெரிவிக்கலன்னு சொல்லி எல்லாருமே வந்து ஒரு மாதிரி அது பேசும் பொருளாக இருக்குது. ஏன்னா ஒரு சைக்கிள் முறையில் வந்து இருக்கு, அதில் இருக்கிற உறுப்பினர்களாக இருக்கிற நாடெல்லாம் ஒவ்வொருத்தரும் தலைமையாக இருப்பாங்க. அது வந்து இப்போ வந்து இந்தியா தான் தலைமை ஏற்றிருக்கு. அப்படிங்கிறப்ப இதை பற்றி ஒரு கண்டனம் தெரிவிக்காமல் இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு பேசு. ஏன்னா இவர் இந்தியாவுக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரி கொடுத்துருக்காரு, நம்ம தெரியும் உங்களுக்கு.
இந்தியா வந்து ரஷ்யா கிட்டேருந்து வந்து இது வாங்கக்கூடாது, எண்ணெய் வாங்கக்கூடாது, ஆயில்லாம் வாங்கக்கூடாது, நிறுத்தணும்னு சொல்லி முதலே சொல்லிட்டு, இல்லைன்னா வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குலாம் வந்து டியூட்டி வந்து அதிகமாக போடுவேன்னு சொல்லி ஃபஸ்ட்டு 25% போட்டார். அப்புறம் 50% போட்டார். ஸோ 50% போட்டால் அங்கே வந்து நிறைய டேக்ஸ் ஆகினால பொருள் வாங்க மாட்டாங்க மக்கள்லாம் அப்படின்னு சொல்லி போயிட்டு இருந்தார். அதனால் என்ன சொல்லிக்கிறாரு, மோடி வந்து அவர்கள் வந்து ரொம்ப நல்ல நண்பர், நான் வந்து கவலைப்படுறது வந்து அவர் விரும்ப மாட்டார், ரொம்ப கவலையாக இருக்குன்னு அவருக்கு தெரியும், அதனால வந்து அவர் வந்து ரஷ்யாவிலேருந்து ஆயில்லாம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவர் வந்து இந்தியா வந்து மறுத்துருக்கு, நாங்கள் அப்படி சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால தான் வந்து இந்தியா கொஞ்சம் அமைதியாக இருக்குதோ அப்படின்னு சொல்லி, ஏன்னா நிறைய டேக்ஸ்லாம் இன்னும் நிறையா போடுவேன் அப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு. அதனால பொருளாதார வளர்ச்சிக்காக தான் வீழ்ச்சி ஆயிடுமோ சொல்லி பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்திருக்குது. அந்த நாட்டில் வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார் பார்த்தீங்களா, அவருக்கு வந்து அவரு வந்து பேர் என்னன்னா மரியா கொரினா மச்சோடான்னு இருக்காரு. அவருக்கு வந்து இப்போ வந்து 2025க்கான இது நோபல் பரிசு அவருக்கு கிடச்சிருக்கு. அதாவது வந்து இந்த இங்கே ஆட்சி பண்ணுறால மதுரோவுக்கு அகேன்ஸ்டாக வந்து அந்த அவருடைய சர்வாதிகார ஆட்சிக்கெல்லாம் வந்து எதிராக குரல் கொடுத்து ரொம்ப போராட்டம்லாம் பண்ணார். அதனால இப்போ அது ஒரு உலகத்துக்கு கவனத்துக்கு வந்திருக்கு. ஏன்னா அவர் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவங்களுக்கு நோபல் பரிசு கிடைச்சிருக்கேன்னு சொல்லி இப்போ அதையும் அமெரிக்கா கவனிச்சு அதனால கூட வந்து இது வந்து ஒரு அவர் இது ஒரு இதுவா அதனால கூட இவர் வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதுதாங்க மேட்ரு. இது முதல்ல எப்படின்னா, முதல்ல ஒரு பஸ் டிரைவராக தான் வந்து இவர் வாழ்க்கையை தொடங்கினார் இவர் மதுரோ. அதுக்கப்புறம் அப்படியே இருந்து அங்கே வந்து ஆட்சி பண்ண ஒருத்தரை வந்து இருந்தவர் வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சதுனால அவருக்காக குரல் கொடுத்து போராட்டம்லாம் பண்ணதுனால அவர் வந்து இவரை வந்து கட்சியில் சேர்த்துக்கிட்டு ஒரு பொறுப்பெல்லாம் கொடுத்து அவர் இறந்து போகிறப்ப வந்து இவருடைய வாரிசுன்னு சொல்லி இவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு. அப்போ கூட ரொம்ப மார்ஜின் கம்மியில தான் ஜெயிச்சு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாரு மதுரோ. ஆனால் வந்து நாடு எந்த முன்னேற்றமும் இல்லை, ரொம்ப பசி பட்டினி வறுமையில் இருக்குது, சரியாகவே பண்ணல, ரொம்ப வந்து இல்லீகல் ஆக்ஷன்ஸ்லாம் நிறைய நடக்குது, இதெல்லாம் ரொம்ப சொல்கிறாங்க. இருந்தாலும் வந்து இப்போ ட்ரம்ப்பை பார்த்தீங்கன்னா, அவர் நான் தான் வந்து அமெரிக்கா தான் எல்லாத்துலேயும் வந்து ஒரு முக்கியமான நாடு, உலகத்துலேயே ரொம்ப பெரிய நாடு, நாங்கள் தான் எல்லாத்தையும் முடிவெடுக்கணும், எல்லா கண்ட்ரியும் வந்து நம்ம கீழே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவர் முடிவு இருக்க மாதிரி ஒரு சர்வாதிக மாதிரி ஆட்சி பண்ணுற மாதிரி தெரியுது. அது வந்து எப்படின்னா இந்தியாவுக்கும் அப்படிதான், நீங்கள் தான் வாங்கக்கூடாது ஆர்டர் போடுற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இந்தியா எப்படியே டேக்கிள் பண்ணிட்டு தான் இருக்குது. இப்போ வருங்காலத்தில் என்ன ஆக போகுதுன்னு தெரில. ட்ரம்ப் வந்து வந்ததுலேருந்து நிறைய இது மாதிரி வந்து வந்தா ட்ரம்ப் வர்றப்ப எல்லாம் சொன்னாங்க, ஐயோ வந்துட்டாரா, அவர் என்னென்ன பண்ண போறாரோ அப்படிங்கிற மாதிரி பேச்சு இருந்தது. இப்போ அவர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு சர்வாதிகாரி மாதிரி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அடுத்து என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை நடந்ததுக்கப்புறம் நம்ம அதை பற்றி பேசுவோம். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.